நீங்கள் டயல் செய்யும் வாடிக்கையாளர் தற்சமயம் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை. நீங்கள் காத்திருக்கலாம், இல்லை மீண்டும் அழைக்கலாம்.
ம், என்ன இந்த அசோக்கு அப்பயே போனாரு, இப்ப வரைக்கும் ஒரு போனு பண்ணல, ஒண்ணும் பண்ணல. அங்க என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒண்ணுமே சொல்லவே இல்ல. அதுவும் இல்லாம நான் இவ்வளோ ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன், பண்ணின போனை கூட எடுக்காம இருக்கிறான். இந்த அசோக் எரும மாடு என்ன பண்ணிட்டு இருக்கானே தெரிய மாட்டேங்குதே. மறுபடியும் கூப்பிடுவான்.
நீங்கள் டயல் செய்யும் வாடிக்கையாளர் தற்சமயம் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை. நீங்கள் காத்திருக்கலாம், இல்லை மீண்டும் அழைக்கலாம்.
என்னதான் பண்ணிட்டு இருக்கான்னு தெரிய மாட்டேங்குதே. அந்த அளவுக்கு என் போனை எடுக்காத அளவுக்கு அவனுக்கு என்ன அப்படி அங்க பிஸி? ம், வரட்டும், இன்னைக்கு இருக்குது அவனுக்கு. வீட்டுல நம்மள பார்த்தா மட்டும்தான் தங்கம் வைரம் செல்லம் குட்டி பப்பி அப்படி இப்படின்றான். ஆனா வெளியே எங்கிட்டும் போயிட்டு ஒரு ஃபோன் பண்ணா எடுக்க கூட மாட்டேங்கிறான். அந்த அளவுக்கு இருக்குதுல்ல. எனக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்காத அளவுக்கு அவனுக்கு அப்படி அங்க என்ன வேலை கழட்டிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. இன்னைக்கு வரட்டும், இன்னைக்கு அவன் என் போனை எடுக்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன், அடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
நீங்கள் டயல் செய்யும் வாடிக்கையாளர் தற்சமயம் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை. நீங்கள் காத்திருக்கலாம், இல்லை மீண்டும் அழைக்கலாம். நீங்கள் டயல் செய்யும் வாடிக்கையாளர் தற்சமயம் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை. நீங்கள் காத்திருக்கலாம், இல்லை மீண்டும் அழைக்கலாம்.
எனக்கு வர கோபத்துக்கு இந்த போனை போட்டு உடைக்கணும் போல இருக்குது. இவ்வளோ நேரம் போன் அடிச்சிட்டு இருக்கேன், என் போனை எடுக்கிறத விட அவனுக்கு அங்க என்ன வேலை முக்கியமா இருக்கு.
அப்பா, பார்த்த ஆஃபீஸையே எத்தனை தடவை தான் பார்ப்பேன்னு தெரியல. டேய் முடிச்சுட்டு வாடா, எவ்வளோ நேரம்டா? விடுங்க தலை, பார்த்துட்டு வரட்டும். அவருக்கு எவ்வளோ நேரம் பார்க்கணும்னு தோணுதோ ஆசை தீர பார்க்கட்டும். ஏய், காசை கட்டியாச்சுன்னா ஆஃபீஸ் நமக்கு தான்டா. காலை முழுக்க என்ன, ராத்திரி பகலா இங்கேயே படுத்துக்கிட்டு பாரு. வாடா.
இரு மாப்ள, ம் ம் தெளிவா எல்லாத்தையும் பார்க்கணும்ல. எங்கிட்டாவது நிற குறை எதுவும் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணணும்ல.
ஐயா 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 ஐயா, இவன் ஒரு ஆஃபீஸு தொடங்குறதும் போதும் நம்மளை போட்டு படுத்தி எடுத்துருவான் போல இருக்கே. அம்மா, சுற்றி வர்றதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும் போல இருக்கே. டேய், கேபினை மட்டும் பார்த்தது பத்தாது, அந்த சைடு கக்கூசு இருக்கு, அதையும் போய் சேர்த்து பார்த்துட்டு வா. அங்கேயும் நேர குறை ஏதாவது இருந்துச்சுன்னா எல்லா நட்டு போல்ட்டையும் போட்டு நல்லா டைட்டு பண்ணி கொடுப்பாங்க.
டேய், காசு போடுற எனக்கு தாண்டா தெரியும் காசோட அருமை என்னன்னு.
அடே பாவி, காசு காசு போடுறவனுக்கு தான் அருமை தெரியுமா? டேய், அதை கை காசு போடுறவன் பத்தி யோசிக்கணும்டா. என்ன தலை சொல்றீங்க? அப்ப இவரோட பணம் இல்லையா? நீங்க வேற, அவங்க பொண்டாட்டி வீட்டுல இருந்து தூக்கிட்டு வந்த பணம்.
ஏய்
வண்டியா மாப்பிள?
இங்க பாரு, ஓவரா பேசிட்டு இருக்காத. என் பொண்டாட்டி ஒன்றும் தூக்கிட்டு வரல. என் பொண்டாட்டி வரதட்சணையை எனக்காக கொண்டு வந்தது.
டேய், அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுடா. போத்திட்டும் படுக்கலாம், படுத்துட்டும் போத்தலாம். உனக்காக கொண்டு வந்தது இல்ல, உனக்காக வீட்டுல இருந்து ஆட்டையை போட்டுக்கிட்டு வந்தது.
மான மரியாதையை வாங்கினது போதும், வாய மூடு.
சரி விடுங்க தலை, பார்த்துட்டீங்களா எப்படி இருக்குங்க?
எல்லாமே ஓகே தான் தல. ஆனா சிஸ்டம்லாம் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்றது எனக்கு தெரிஞ்சாகணும்.
ஐயோ, அப்போ இன்னைக்கு ஒரு நாள் பொழுது இங்கேயே ஓட்டிடுவான்டா. சிஸ்டம்லாம் பக்காவாக இருக்குது, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வேணும்னா எல்லாத்தையும் யூஸ் ஓ ஓப்பன் பண்ணி பாருங்க. டேய் மாப்பிள்ள போதும்டா, முடியலடா.
யாரு காசு போடுற வேணா ஆத்துல போடனாலும் அளந்து போடணும், அப்படியே எடுத்து போட முடியாது சரியா? எனக்கு இந்த சிஸ்டம்லாம் ஒர்க் பண்ணி காட்டுங்க, எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பார்க்கணும். அந்த கடைசியில இருக்க கேபின்ல அந்த சேரு லொடக்கு மாதிரி இருக்கு, அந்த சேரை மாத்திருங்க.
டேய் அந்த சேரை கூட வாடா நம்ம மாற்ற மாட்டோம்.
பத்து லட்சம் என்ன மரத்துலயா காய்க்குது பறிச்சு கொடுக்கறதுக்கு? பணம்டா பணம். பணம் போடுற எனக்கு தான் அதோட பொருளோட அருமை என்னன்னு தெரியும். உன்ன மாதிரி வெறுங்கையில முழம் போட முடியாது. உன்ன மாதிரி வெறுங்கையில முழம் போடுறவங்களுக்கு பணத்தோட அருமை தெரியாதுடா. அதனாலதான் பணம் கூட உங்களை மாதிரி ஆளுக்கிட்ட இல்லாம என் மாதிரி ஆளுக்கிட்ட இருக்கு.
சரி மாப்பிள்ள, நீ பணக்கார புலி தான். டேய் நீ எவ்வளோ பெரிய புலியாக இருந்தாலும் சரி, உன்னை நான் கரைக்கிற கரையில் உன்னை என்ன வழி பண்ணுறேன் பாரு. சரி தலை, உங்களுக்கு என்னென்ன மாற்றணும் என்னென்ன ஃபால்ட்டுன்னு எல்லாத்தையும் லிஸ்ட் எடுத்து சொல்லிடுங்க, அது எல்லாமே நான் மாற்றிடுறேன்.
ம் சரிங்க. அப்புறம் என்னோட கேபினுக்கு அந்த ஏசி கொஞ்சம் கூலிங் கம்மியா இருக்கு, நல்ல சில்லுன்னு இருக்க மாதிரி ஏசி போட்டுருங்க.
சரி தலை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபைவ் ஸ்டார் ஏசியே போட்டுடுறேன்.
ம் ஓகேங்க.
ஷோ, இவன் அலப்புற தாங்க முடியல, இன்னும் தொழிலே ஆரம்பிக்கலை, போட்ட முதல்ல எப்போ எடுப்போன்னு தெரியல, அதுக்குள்ளே அதை மாட்டு இதை மாற்றுன்னு பெரிய அலப்பறாதான். ம் எவ்வளோ இருக்கும்போதே இந்த ஆட்டம், இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துட்டா ஐயாவை கையில் பிடிக்க முடியாது போலையே.
சரி இந்தாங்க தலை, சொன்ன மாதிரி புடிங்க.
ஆல் the best தலை, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Thank you thank you thank you thank you. எல்லாமே all credit goes to my cute wife.
அது க்யூட்டாக, அப்போ க்யூட்டாக இருக்கவங்களுக்கு பேர் என்னன்னு தெரியல. ஓகே தலை, ஆல் the best, எல்லாம் நல்லா பண்ணுங்க. அப்பப்போ என்கிட்ட ஹெல்ப்னாலும் கேளுங்க, நான் சப்போர்ட் பண்ணுறேன்.
ஆ ஓகேங்க ஓகேங்க. ஆனால் எனக்கு இந்த ஃபால்ட்டெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நான் எழுதி தரேன், அதை மட்டும் சரி பண்ணிடுங்க, அது போதும்.
ஓகே தலை, ஓகே தலை. சரி தலை, அப்போ வாரேன். ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
மாப்பிள்ள எப்படியா ஆஃபீஸ்லாம் ஓகே தானே?
ஆ ஓகே தான், ஓகே தான்.
நான் ஒருக்கா பார்த்தாச்சு, நீ வேணா ஒருக்கா பார்த்துட்டு வரியா?
ஆ நான் என்னப்பா ஓனரா, நீ தான் ஓனரு, நீ பார்த்தா போதும், நான் எதுக்கு?
ஆயிரம் தான் இருந்தாலும் நீயும் இதுல எனக்காக வந்து எல்லாம் பண்ற, நீ பார்க்காம எப்படி?
இல்லையா, நீ பார்த்தா போதும்.
நீ சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு, நீ பசியோட இருக்க, உனக்கு பதிலா நான் சாப்பிட்டா என் ஓம் பசி தீருன்ற மாதிரி இருக்கு.
மவனே, என்னை பார்ட்னரு பார்ட்னருன்னு கடைசியில் என்னை யாரோன்ற மாதிரி ஆரம்பிச்சிட்டல, யாரோன்ற வேலையை காட்டுறேன் பாரு.
அடியே, இன்னும் நீ கிளம்பலையா?
ஆத்தாடி, நான் கூட வேற யாரோ தான் வந்துட்டாங்கன்னு நினைச்சு கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன். யோ மாரசாமி, நீ ஐயா இது?
பின்ன நான் தான்.
வெள்ளை வேஷ்டி, வெள்ளை சட்டை, நெத்தி நிறைய பட்டை, கலக்குறையா. கட்டுன பொண்டாட்டி எனக்கே ஆள் அடையாளம் தெரியாத அளவுக்கு.
இவரு நான்லாம் குளிச்சேன்னு வையி அப்படியே தக்க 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 தக்கன்னு தக்காளி பழ கணக்கா மன மன மனன்னு மனத்து பல பல பலன்னு பழப்பேன்.
மாசத்துல ஒரு நாள் தான் குளிப்பான். இதுல மொத்த நாளும் குடிச்சுக்கிட்டே அலைவான். பேச்ச பாரு.
நான்லாம் குளிச்சு நீட்டா இருந்தேன்னு வச்சுக்கவே அப்புறம் எல்லாரும் சொல்லுவாங்க, இப்படியாப்பட்ட மாடசாமிக்கு இப்படி ஒரு பொண்டாட்டியான்னு. என்னடி நான் கிளம்பிட்டேன்னு நீ கிளம்பலையா?
அப்பதான் பஜ்ஜி சுட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த அதான் முறுக்கெல்லாம் சுட்டுட்டேன். அடுத்து அவ்வளவுதான், குளிச்சுட்டு அப்படியே கிளம்புறதுதான்.
அடியே, இது என்ன கன்றா வீடி?
பாத்தா தெரியலையா பஜ்ஜி.
அடியே, மனசாச்சுன்னு ஒண்ணும் இல்ல. பஜ்ஜி கிஜ்ஜி வேணும்னா சொல்லுடி. அந்த டீ கடையில அந்த முனியாண்டி போட்டுக்கிட்டு இருக்கேன். வேணும்னா ஒரு பத்து பஜ்ஜி இருபது பஜ்ஜி வாங்கிட்டு வந்து போடுறேன். இதெல்லாம் போட்டேன்னு வையி மாப்பிள்ளை வீடு வந்தோடனே தெரிச்சு ஓடிடுவானுங்க.
ம், இந்த பஜ்ஜிக்கு என்ன குறைச்சலு? எம்புட்டு அழகா நீட்ட நீட்டமா போட்டிருக்கேன்.
அடியே, இந்த பஜ்ஜெல்லாம் பார்த்தா கூட சாப்பிடணும்னு தோணாதுடி. இது பஜ்ஜு மாதிரியா இருக்கு. உன் முகர கட்ட மாதிரி கருகி கருகி வச்சிருக்க. நீ ஆக்கி போடுற வீணா போனதை கூட நான் தின்னுகிட்டு இருக்கேன்னா உனக்கு வாக்கப்பட்டேன்ற ஒரே காரணத்துக்கு நான் திங்கலாம். வர்றவன் இதை சாப்பிட்டானா என் பொண்ணே வேணான்னு ஓடிடுவானேடி. எதுக்குடி இந்த தேவையில்லாத வேலை? கம்முனு இதை தூக்கி வீசு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
எங்குட்டு நேரம் அழகா நீட்டு நீட்டா வெட்டி இவ்வளோத்தையும் செஞ்சு வச்சிருக்கேன். வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்க.
பாரு, நான் பேசுனா வீட்டோட முடிஞ்சிடும். மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வர்றவங்க இதை மட்டும் தின்னாங்கன்னு வச்சுக்க, ஊர் முழுக்க நாரி போயிருண்டி. அதுக்கப்புறம் இந்த வீட்டுல பொண்ணு எடுத்த காலம் முழுக்க இந்த மாதிரி பட்ஜெட் திங்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தனும் பொண்ணு எடுக்க வர மாட்டாண்டி. தேவையில்லாத ரிஸ்க் வேணாண்டி. என் புள்ள வாழ்க்கடி, இதை காட்டி கொடுத்து என் புள்ள வாழ்க்கையை கெடுத்துறாத. அதுக்கப்புறம் புள்ள வாழ்க்கை ஒன்னால கெட்டுச்சுன்னு வரக்கூடாது. எமாடி இங்க வாமா வாமா, இந்த பஜ்ஜி உங்க அம்மா சுட்ட அழக வந்து பாருமா.
எமாடி இங்க பாரு, பஜ்ஜி எவ்வளவு அழகா நீட்டு நீட்டமா சுட்டு வச்சிருக்கேன். இந்த மாதிரி கடையில போனா கூட கிடைக்குமா? இம்புட்டு அழகா சுட்டு வச்சிருக்கேன். இத பார்த்து இந்த ஆளு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. ஏம்மா எதுக்குமா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க?
வேற எதுக்கு, எல்லாமே உனக்காக தான்.
எனக்காகவா? அந்த ஆள் கிடக்குறான் லூசு. நீ என்ன கழுத்துல நகை நட்டு போடவே இல்ல, அப்படியே இருக்க, சேலையை மட்டும் கட்டி வச்சுட்டு. ஏம்மா எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுன்னு உனக்கே தெரியும். ஏண்டி கஷ்டப்பட்டு அம்புட்டு நகையை வாங்கி வச்சிருக்குது யாருக்கு? எனக்கும் உங்க அப்பனுக்கு அழகு போட்டுக்கிட்டு அழகு பாக்குறதுக்கா? போய் அந்த நகை நட்டெல்லாம் எடுத்து போடு போ.
மா எதுக்குமா, சும்மா கோயிலுக்கு தானே போகணும்னு, அதுக்கு இது போதாதா? சொல்றத மட்டும் செய்யு. ஊர்ல நாங்க தான் நகை நட்டு எதுவும் போட்டுக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தோம். நீயாவது அதெல்லாம் போட்டுக்கணும்னு நாங்க எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருந்தா அப்பதான். போ, அதை எடுத்து போடு போ. ஓ ஆண்டவனே, ஊர்ல எல்லார் வீட்லயும் பிள்ளைங்க நகை நட்டை போட்டுக்கிட்டு அம்புட்டு அழகு பாக்குதுங்க. உனக்கு சேலை கட்டுறதுனா வலிக்கும், நகை போடுறதுனா வலிக்கும், என்ன சொல்றதுக்கு இல்ல. சரி சரி, கத்தாதம்மா, போறேன்.
அண்ணன் உள்ளே போய் ரொம்ப நேரம் ஆகுது, இன்ன வரைக்கும் ஆளையே காணுமே. காசு இருக்கா என்னன்னு தெரியல. வீட்டுக்கு வாப்பா பார்த்துக்கலான்னாரு. ம் என்னப்பா ரொம்ப நேரம் உட்கார வச்சுட்டனோ? இல்லைங்கண்ணே, வீட்டில் யாரும் இல்லைப்பா. பீரோ சாவி அது இதுன்னு எங்க எங்க வச்சிருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. எல்லாம் கல்யாணம்னு ஒரு விசேஷத்துக்கு போயிட்டாங்க. நம்ம கடை இருக்கு, நம்ம கடையை விட்டுவிட்டு எங்கிட்டும் போக முடியாது. நீ இருந்தா உன்கிட்ட விட்டுவிட்டு போவேன். இப்போ நீ இல்லாதனால இங்கிட்டும் பார்த்துக்கிட்டு அங்கிட்டும் பார்த்துக்கிட்டு வேண்டியதா இருக்கா. அதனாலதான் லேட் ஆகி போச்சு. அதுவும் கடைக்கே கொண்டு வந்துடலான்னு பார்த்தேன். போற வர வழியில எவனாவது ஒருத்தன் கிட்டது கீழே விழுந்து எடுத்துட்டு எடுத்து போயிட்டானா அது வேற ஒண்ணுன்ட்டு தான் உன்னை வீட்டுக்கு வாப்பா கொடுக்குறேன்னு சொன்னேன்.
சரி.
சரிங்கண்ணே. இந்தாப்பா, இதுல ஒரு லட்சம் ரூபா இருக்கு. ரொம்ப நன்றிங்கண்ணே. இந்த உதவியை என்னைக்கும் மறக்க மாட்டேனே. என் சம்பளத்துல இருந்து மாசம் மாசம் பிடிச்சிக்கோங்கண்ணே. டேய் அப்பா, இப்ப யாரு உங்ககிட்ட கேட்டா? புடி, எவ்வளவு விசுவாசமா இத்தனை வருஷம் நீ கடையில இருந்து எல்லாமே பண்ணி இருந்திருக்க. ஆ, இது கூட செய்யலைன்னா அப்புறம் ஓனர்னு நான் எதுக்கு? நமக்கு கீழே உள்ளவங்களை நம்ம நல்லா பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு மேலே உள்ளவன் நம்மளை நல்லா பார்த்துப்பான். சரிங்கண்ணே. எல்லாமே நல்லபடியா பண்ணு. கல்யாணத்துக்கு நான் வந்துடுறேன். கண்டிப்பாண்ணே. நீங்க இல்லாமையா? நீங்க இருந்து எல்லாமே நடத்தி கொடுக்கணும்ண்ணே. சரியா சரியா.
நீங்கள் டயல் செய்யும் வாடிக்கையாளர் தற்சமயம் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை. நீங்கள் காத்திருக்கலாம், இல்லை மீண்டும் அழைக்கலாம்.
எனக்கு வர கோபத்துக்கு இந்த போனை போட்டு உடைக்கணும் போல இருக்குது. இவ்வளவு நேரம் போன் அடிச்சிட்டு இருக்கேன், என் போனை எடுக்கிறத விட அவனுக்கு அங்க என்ன வேலை முக்கியமா இருக்கு.
சீ சீ, புது ஆஃபீஸ் எல்லாம் புடிச்சு வச்சு கொடுத்துருக்கேன். ட்ரீட்டு கேட்டு இல்லையா?
டேய் மச்சி, எனக்காக இவ்வளோ செஞ்சிருக்க, உனக்காக ட்ரீட் வைக்க மாட்டேனா? இன்னைக்கு மச்சான் கைடா வாடா மாப்ள. இன்னைக்கு நான் கொடுக்குற ட்ரீட்ல நீ அசந்து போக போற, ஆடி போக போற.
சரி மாப்பிள்ள, வா போவோம்.
வாயா வா, நல்லா இருக்கியா?
ம், நல்லா இருக்கேன்பா. நீங்க நல்லா இருக்கீங்க தானே?
ஏதோ இருக்கு. ஊர்ல எல்லாம் எப்படி இருக்காங்க?
ம், எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா.
சாப்பிட்றியா இல்லையா? உடம்புல இப்படி இழைச்சு போய் கிடக்கு.
ம் சாப்பிடதான் செஞ்சேன் அம்மா.
நீ வாரேன்னு ஃபோன் பண்ணோனையும் உங்க அம்மா அங்க கறி எடுத்து ஆக்கவும் அதை இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்கா. சரிதான் பஸ் வருதே உன்னை கூட்டிட்டு போவோன்னு தான் நான் வந்தேன். வாயா வா வீட்டுக்கு போவோம்.
ம் சரிப்பா.
பாப்பா பிள்ளைய கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
இல்லைப்பா, ஸ்கூல் போகிற புள்ள எங்கே போய் படிப்பு கெடுக்கிறது, அதான் கூட்டிகிட்டு வரல.
சரி சரி, உள்ளதான் கண்ணுக்குள்ளேயே இருக்கா.
சரி நான் கூட்டிகிட்டு வரேன் கூட்டிகிட்டு வரேன்.
மருமக எங்க வேலைக்கு போயிடுச்சா இல்ல வீட்டுல தானா?
அவன் வேலைக்கு போயிட்டாப்பா, வீட்டில் இல்லை. நான் தான் சரி உங்களை பார்த்து பேசவே இல்லை, அதான் சரின்னு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டேன்.
சரி வாயா வாயா வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் வா.
மா, என்ன பண்ண பண்றீங்க?
அது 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 ஒன்றும் இல்லைம்மா, சும்மா சும்மா தான்.
சும்மாவா? பையில என்னமோ பண்ணிட்டு இருந்தீங்க, ஆனா என்னை பார்த்தோன்னே சும்மான்றீங்க. என்னது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, பைய ஒயரெல்லாம் இங்கே கடந்துச்சு, அதான் சரி ஒயர் கூட பின்னுவோன்னு தான்.
பரவாயில்லையே, ஒயர் கூடையெல்லாம் பின்ன தெரியுது.
ஆ அந்த காலத்துலலாம் காசு பணம்னு பெருசாக எதுவும் இல்லைம்மா. இந்தா கிடைக்கிற வேலையை செய்வேன். வீட்டில் எதுவும் இருந்தேன்னா அந்த மாதிரி ஒயர் கூட பின்னி கொடுப்பேன், கூட பின்னுவேன் அப்படின்னு ஒவ்வொன்றா பண்ணி பண்ணி கொடுப்பேம்மா.
ம்ஹும்.
இருந்துச்சுன்னா அந்த பீடி சுற்றுவேன், அதுக்கப்புறம் அந்த மத்தாப்பு சுற்றி எல்லாம் இது கொடுப்பேன், பத்தி சுற்றுவேன், எல்லா வேலையும் செய்வேம்மா. சும்மா ஒரு நேரம் உட்கார மாட்டேன். எனக்கு அப்படியெல்லாம் வேலை செஞ்சுப்புட்டு இங்கே வந்து சும்மா உட்காந்துருக்கிறதுக்கு சலுப்பாக கிடக்குது.
இதில் என்னம்மா இருக்குது? நீங்கள் ஃப்ரீயாக இருங்க சரிங்களா? எதை பற்றின யோசனையும் வேண்டாம், எதை பற்றின தாட்டும் வேண்டாம் சரிங்களா? நல்லா இருங்க. உங்கள் வீடு, நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க.
ம் சரிங்கம்மா.
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேம்மா.
சரி சரி. டேப்லெட் எதுவும் இல்லை அப்படின்னா ஆஃபீஸ் ரூமில் கேளுங்க, அவங்க தருவாங்க.
ஆ சரிங்கம்மா.
சரி பாருங்க, வரேன்.
ம் சரிங்கம்மா. பெத்த புள்ள கூட ஒரு நாளும் கூட என்கிட்ட என்னம்மா பண்ணுற, சாப்பிட்டியாமான்னு ஒரு வார்த்தை கேட்டது கிடையாது. ஆனால் இந்த பொண்ணு பெத்த பிள்ளைக்கு நிகராக இருந்துட்டு எனக்காக ஒவ்வொன்றையும் பண்ணுது. என்னதான் நம்ம உடம்புல நல்ல ரத்தம் ஓடும்போது ஆயிரம் சொந்தம் பந்தம் நம்மளை சுற்றி இருந்தாலும் காசு பணம் இல்லாத போதும் இந்த வயசான காலத்துலேயும் ஏதோ நம்மளை சுற்றி ஏதோ ஒரு நல்ல சொந்தம் பந்தம் நீ சாப்பிட்டியான்னு கேட்குற அந்த ஒரு வார்த்தை வாழ்க்கையில் ஆயிரம் மடங்கு காசு கொடுத்தா கூட அந்த நிம்மதி அந்த சந்தோஷமும் வராது. அந்த வார்த்தைக்கு நிகர் வேற எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லணும். சின்ன வயசுல எல்லாம் உயர் கூட பின்னி பின்னி அவனுக்கு படிக்கிறதுக்கு புக்கு வாங்கி கொடுப்பேன். ஆனால் இன்னைக்கு அப்படியேப்பட்டவளை தூக்கி வீசிட்டான். பரவாயில்ல, நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும்.
வாங்க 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 வாங்க.
வாங்கம்மா, வாங்க வரங்க.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னே தெரியலையே. என்ன மாடசாமி அண்ணே, நல்ல வேஷ்டி சட்டையில நல்ல மாடனா இருக்கீங்களே, ஆள் அடையாளமே தெரியலையே.
நான் சரியான மாடனான ஆளுதான்பா. என்ன பண்றது, நம்ம மாடனா இருந்தா ஒரு சிலருக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதான் நம்ம அதெல்லாம் செய்யறது இல்ல.
என்னக்கா அண்ணன் அடையாளமே தெரியாத அளவுக்கு இருக்காரு.
அந்த ஆளு ஒரு லூசு, வாய்க்கு வந்தபடி ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டு இருப்பா. அப்படி உட்காருங்க உட்காருங்க.
அதானே, நம்மள அசிங்கப்படுத்தலைன்னா தூக்கம் வராது.
தம்பி காட்டி உட்காருடா.
அம்மா என்னம்மா நடந்துட்டு இருக்கு இங்க?
என்னப்ப
இங்க பாருங்க, என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லுங்க முதல்ல. கோயிலுக்கு தானே போறேன்னு சொன்னீங்க, இப்ப என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? ஏய், இப்ப எதுக்குடா கத்திக்கிட்டு இருக்க? கோயிலுக்கு தான் போறேன்னு சொன்னோம், இப்ப யாரு இல்லைன்னு சொன்னா? என்ன கோயிலா? இது என்ன கோயிலா அண்ணி?
தம்பி இங்க பாரு, இங்க வந்திருக்கோம், எதுக்கு வந்திருக்கோம்னு உனக்கே புரியுது தானே? ம், வந்த இடத்துல எதுவும் பேச வேணாம், எது வந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம், சரியா? உட்காரு.
அண்ணே, எனக்கு என் சங்கீதாவை தவிர மத்த யாரையும் யோசிக்க கூட முடியாது. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க.
பாரு, இன்னொரு தடவை நீ சங்கீதா கொங்கிதான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
என்ன என்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா என்னன்னு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. உட்காருங்க.
பாரு, அவங்களே சொல்லிட்டாங்க, உட்காரு கம்முன்னு.
அம்மா உங்க இஷ்டத்துக்கு நீங்க பண்ணுங்கம்மா, அதுக்கு நான் ஆட முடியாது சொல்லிட்டேன்.
இங்க பாரு, இப்ப மட்டும் நீ உட்காரலன்னு வையி, அதுக்கப்புறம் நான் புள்ளையே இல்லைன்னு தலைமுழிக்கிறவ சொல்லிட்டேன். என்னாலே ரொம்ப நேரத்துக்கு சிரிச்சாப்புல பேச முடியாது, அவங்களுக்கே சந்தேகம் வந்துடும். வாய் மூடிட்டு உட்காருடா.
இங்க பாரு கார்த்தி, உன் நல்லதுக்காக தான் நாங்கள் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். உன் இஷ்டத்துக்கு நீ ஏன் பண்ண? சரி, விரும்பின பிள்ளையே கல்யாணம் பண்ணியா? ஆ, உன்னோட பணக்காரன்னு சொல்லிட்டு தானே போயிருச்சு, அப்புறம் என்ன?
இப்படி இருக்கவங்களுக்கு தான் பார்த்து பார்த்து இப்போ ஓடிக்கிட்டு இருப்பான். நம்மளை விட வசதியில் கீழே இருந்தாலும் அவங்க நமக்கு ஏத்தாப்புல இல்லைனாலும் நம்ம குடும்பத்துக்கு ஏற்றவங்களும் இருப்பாங்க, உனக்கும் ஏற்ற பொண்ணாக இருப்பாங்கன்னு எல்லாம் விசாரிச்சுட்டு வந்து தான் நாங்கள் பார்த்துருக்கோம். சும்மா சங்கிதான் கொங்கிதான் இருக்காம உட்காருடா வாய மூடிட்டு. யோ, அப்படியே நின்றுக்கிட்டு இருக்க, போயா போய் அவங்களுக்கு சேர் எடுத்துட்டு வா, சேர்ல உட்காரட்டும். ஐயோ, நம்ம வீட்டுல எதுக்கு சேரலாம், நாங்க இங்க கீழே உட்காந்துக்கிறோம். அட நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, நீங்க போய் கீழே உட்காந்துக்கிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சம்மந்தி.
உட்காருங்க அத்தை.
வீடெல்லாம் ரொம்ப சின்னதா நல்லா அழகா நீட்டா இருக்குங்க. நாமெல்லாம் இந்த வீடெல்லாம் வேலை வேலை வேலைன்னு கிடக்கிறதுனால அப்படி அப்படியே இருக்குங்க. புள்ள வந்தானா வீடெல்லாம் சுத்தமா வச்சுக்குவா, எனக்கு ஒரு வேலை வைக்க மாட்டா, எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறது வைக்கிறதுன்னு. சரிங்க சரிங்க, வீடெல்லாம் நல்லா நீட்டா இருக்கு, நல்லா இருக்கு. சின்னதா இருந்தாலும் நல்லா தான் இருக்கு.
சரி, நம்மளே எவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்குது, பொண்ணை கூப்பிடுங்க, பொண்ணையும் பார்த்துட்டு மற்றதை பேசிக்குவோம்.
சரிம்மா சரிம்மா. எம்மாடி எம்மாடி அமுலு, என்னங்கம்மா? மடி, அங்க கிளாஸ்ல டீ ஊத்தி வச்சிருக்கேன் பாருமா, எல்லாத்துக்கும் டீ எடுத்துட்டு வா. எங்கம்மா? சமையக்கட்டுல நம்ம ஊத்தி வச்சிருக்கேன், எடுத்துட்டு வா.
என் பொண்டாட்டி இந்நேரத்துக்கு என்ன கிளி கிளிப்பா, இன்னைக்கு ஆள் வந்திருக்கணும்னு என்னமா நடிக்கிறா. என்ன ஒரு நடிப்புடா சாமி.